நேற்றைய தினம் தா.வெள்ளையன் அவர்கள் மறைஞ்ச செய்தியெல்லாம் ஊடகங்களில் கேட்டிருக்கோம். இந்த தா.வெள்ளையன் அப்படி வணிகர்களுக்கு என்ன தான் செஞ்சார் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தங்கராஜ் அப்படிங்கிறவருக்கு மகனாக பிறந்தவர் தான் தா.வெள்ளையன். இந்த தங்கராஜ் யாருன்னா, காமராசர் ஐயாவுக்கு ரொம்பவே தீவிர ஆதரவாளராக அவர் இருந்தார். இந்த தங்கராஜ் அப்படிங்கிறவர் தா.வெள்ளையனுடைய தந்தை. இந்த தா.வெள்ளையன் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகுதியில் பிச்சுவிளை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பிறந்தார். இவர் 76 வயசில் மரணத்தை தழுவியிருக்கார். இவர் வந்து தா.வெள்ளையன் வால்மார்ட்டுக்கு எதிராக ரொம்பவே போராட்டங்களை அதிகமாகவே செஞ்சார். அதாவது கார்ப்பரேட் நிறுவனம் எதுவுமே தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாது, குறிப்பாக இந்த மேகி, பெப்சி, கொக்கோ கோலா இது போல் இருக்கிற எந்த ஒரு கார்ப்பரேட் நிறுவனமுமே தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக போராட்டத்தை அவர் மேற்கொண்டார். அதுக்கு பிறகு இலங்கை அரசால் தமிழர்களை கொன்று குவித்த அந்த நிகழ்வு நடந்தபோது ஒட்டு மொத்தமாக கடையடைப்பை நடத்தி அவர் தன்னுடைய முழு ஆதரவையும் இந்திய அரசாங்கத்துக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் அவர் கொடுத்துருந்தார். அதுக்கு பிறகு மே 5ஆம் தேதி வணிகர் தினம் என்று கொண்டாடணும் அப்படிங்கிறத அவர் அறிவித்தார். ஏன்னா மே 1 உழைப்பாளர் தினம் அப்படின்னு இருக்கிறதுனால மே 5ஆம் தேதி வணிகர்கள் தினம் அப்படிங்கிற ஒன்றை அவர் ஆரம்பித்தார் தா.வெள்ளையன். அவர் நுரையீரல் தொற்று காரணமாக அவர் நேற்றைய தினம் அவர் இறந்தார். பல நாள் அவர் வந்து படுக்கையில் இருந்ததுனால அவருடைய செயல்பாடுகள் ரொம்பவே குறைவாக தான் இருந்தது. ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தில் வந்து பேட்டி கொடுக்கறதா இருக்கட்டும், ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து நடத்துகிறதா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே அவருடைய செயல்பாடுகள் சமீப காலமாக அந்த நுரையீரல் தொற்று பிரச்சனை மூலமாக அவர் வந்து செயல் முழுமையாக தன்னை வந்து ஈடுபடுத்தி கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் தா.வெள்ளையன் தள்ளப்பட்டிருந்தார். அதுபோல் சிறு வணிகர்களுடைய நலனுக்கு அவர் வந்து ரொம்பவே அதில் ரொம்பவே தன்னை ஆர்வப்படுத்தி கொண்டார். ஒரு சின்ன வணிகருக்கு ஒரு கடைக்கு சின்ன கடைக்கு ஒரு பிரச்சனைனா மொதல் ஆளாக வந்து நிற்பார். அது எத்தனை மணி இரவாக இருந்தாலுமே சரி, அது அந்த பிரச்சனையை தீர்க்காமல் போய் படுக்க மாட்டார். அந்த அளவுக்கு அவர் வந்து சிறு வணிகர்கள் மேலே ஒரு பற்றுதலும் அன்பும் கொண்டிருந்த தா.வெள்ளையன். அதனால தான் அவரை வணிக சங்கத்தின் மன்னன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் தமிழில் தான் பெயர் வைக்கணும், கடைகளுக்கு இங்கிலீஷில் பெயர் வைக்கக்கூடாது, இல்லை மற்ற மொழிகளில் பெயர் வைக்கக்கூடாது, கடையில் கடையினுடைய பெயர் பலகை தமிழில் தான் இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்பவே அவர் வற்புறுத்தி எல்லா கடைகள்லையும் தமிழில் பேர் வைக்க முயற்சி செஞ்சார். அதுபோல் காவிரி போராட்டத்தை முன்னிறுத்தி நடத்தினார். அதுக்கு பிறகு நியூட்ரினோ போராட்டத்தை முன்னிறுத்தி நடத்தினார். ஸ்டெர்லைட் போராட்டத்தில் அவர் தன்னை பங்கெடுத்து கொண்டார். அதுபோல் மீத்தேன் எதிர்ப்பு போராட்டத்திலையும் வணிகர்களை ஒன்று திரட்டி அவர் வந்து போராட்டத்தில் கலந்துக்கிட்டார். ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் வணிகர்களை திரட்டி அதில் ஆதரவு தெரிவித்தார். அந்த பல்வேறு தமிழகத்தில் பல்வேறு இடத்துல சிதறி கிடந்திருந்த தமிழர்களை சாதி மதம் இதெல்லாம் அப்பாற்பட்டு தூக்கி தூர எறிஞ்சிட்டு எல்லா வணிகர்களையும் ஒரே குடையின் கீழே, வணிகர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ஒற்றை வார்த்தையின் கீழே எல்லா வணிகர்களையுமே அவர் வந்து ஒரு கூடையின் கீழ், ஒரு கொடையின் கீழே அவர் வந்து அவங்க வணிகர்களை ஒன்றிணைச்சார். அந்த பெருமை வந்து தா. வெள்ளையன் ஐயா அவருக்கு இருக்குது. அதுபோல் 7 பேர் விடுதலையிலையும் அந்த ராஜீவ்காந்தியினுடைய கொலை வழக்கு, அதில் 7 பேர் விடுதலையில் கூட அவர் வந்து ரொம்பவே மும்முரப்படுத்திக்கிட்டார். 7 பேரையும் துரிதமாக விடுதலை செய்யணும் அப்படின்றத. அதுபோல் அரிசிக்கு வரி எதிர்ப்பு, அந்த அரிசிக்கு வரி போடுறீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, அரிசிக்கு எந்த வரியும் போடக்கூடாது அப்படின்னு அதை வந்து அவர் வந்து ரொம்பவே தீவிரமாக முன்னெடுத்து நடத்தினார். அரிசிக்கு வரி போடக்கூடாது அப்படின்னு தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்தார். அதுபோல் இந்த தீபாவளி காலங்களில் பட்டாசு விற்கிற தொழிலாளர்களுக்கு எந்த இடையூறும் காவல்துறையினர் கொடுக்கக்கூடாது, அரசாங்கம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு கடுமையாகவே அதை வந்து அவர் போராடினார். அதே சமயம் பட்டாசு வெடிக்கக்கூடியவர்களை கூட அவங்களுக்கு இன்னும் அதிகமாக நேரத்தை கொடுங்க, நீங்கள் கொடுக்குற 2 மணி நேரம் பத்தாது பட்டாசு வெடிக்கிறதுக்கு, இன்னும் நேரத்தை அதிகப்படுத்தி கொடுங்க அப்படிங்கிறத தா. வெள்ளையன் ஐயா ரொம்பவே அந்த விஷயத்தை வலியுறுத்தி தமிழக அரசுக்கிட்ட வாதாடினார். அதுபோல் ஜிஎஸ்டிக்கு ரொம்ப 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 எதிர்ப்பை பதிவு பண்ணார். ஜிஎஸ்டியோடைய வரி விதிப்பை எதிர்ப்பை பதிவு பண்ணார் தா. வெள்ளையன் ஐயா. இது போல் நல்ல நல்ல விஷயம், நல்ல நிறைய விஷயங்களை அவர் வந்து செயல்படுத்தினார். தனக்குன்னு எதுவுமே சேர்த்து வைக்காத ஒரு மனிதராக, தனக்குன்னு எதுவுமே சுயநலமாக சிந்திக்காத ஒரு மனிதராக, ஒரு பொதுநலத்தோட வணிகர்கள்லாம் எல்லாருமே நல்லா இருக்கணும், வணிகர்கள் ஒரு சிறு தொழில் பண்ணுற ஒரு வண்டி தள்ளிட்டு போகிற ஒரு கூலி தொழிலாளியாக இருந்தாலும் அவரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத அவர் வந்து ரொம்பவே விரும்பினார். வணிகர்களுடைய நலனை விரும்பின தா. வெள்ளையன் ஐயாவுடைய மறைவு ஒட்டுமொத்த வணிகர்களையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்குனுச்சு அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத ஒரு உண்மை.